அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த கோச்சார சனி லக்னத்துக்கு 10இல் வரும்போது என்ன பலன் செய்வார்னு சொல்றேன், கருத்தில் கொள்ளுங்க. அந்த ஜாதகருக்கு இந்த காலகட்டம் கர்ம காரிய செய்ய வேண்டிய காலமாகிறது, கருத்தில் கொள்ளுங்க. அதில் நாள் அந்த ஜாதகர் நீண்ட நாளாக வேலை தேடி இருந்தால் அவருக்கு வேலை கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு வேணாலும் அவருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்க நினைச்சாலும் தொழில் தொடங்கலாம். தொழிலை விரிவுபடுத்த நினைச்சினாலும் விரிவுபடுத்தலாம், கருத்தில் கொள்ளுங்க. இந்த வேலை விஷயமாக அவர் எது செய்தாலும் இந்த காலகட்டத்தில் அவர் வெற்றி பெற முடியும். அந்த ஜாதகர் கருத்தில் கொள்ளுங்க. வேலை வாய்ப்பு பண்றது மிக்க நல்ல பலனை இந்த கோச்சார சனி லக்கணத்துக்கு 10இல் வரக்குள்ள 100% ஜாதகருக்கு தருவார். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.